Hi, welcome to Viji's info. இன்றைக்கி நம்ம ஓம லேகியம், ஓமம் வச்சு ஒரு லேகியம் நல்லாயிருக்கும். இது ஜீரண சக்திக்கு, அஜீரண கோளாறுக்கு ரொம்ப நல்லது. குழந்தை பிறந்து ஒரு அஞ்சு மா அஞ்சு நாள் ஆறு நாள் ஆனவங்களுக்கு இந்த லேகியம் கொடுப்பாங்க. நல்ல ஜீரணம் ஆகிறதுக்கும், நல்ல வாமிட் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு, உடம்பு கை கால் வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த லேகியம் கொடுப்பாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்களும் யாருனாலும் சாப்பிட்லாம். இது வந்து நான் இந்த ஓமத்தை ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற போட்டு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி அதே அளவில் ஒரு அரை கப்பு ஓமத்துக்கு அரை கப்பு கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். கருப்பட்டி தான் போடணும். கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் இவ்வளோ நமக்கு தேவையானது இந்த ஓம லேகியம் செய்கிறதுக்கு. அவ்வளவு நல்லது இந்த ஓம லேகியம் உடம்புக்கு. இதை நம்ம இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் ஓமத்தை. இந்த ஓமத்தில் நம்ம நல்லா ஊற வச்ச ரெண்டு மூணு தடவை அலசிட்டு தான் ஊற வச்சுருக்கோம். அந்த தண்ணி எடுத்துட்டு இதிலே கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம். அந்த தண்ணி கீழே ஊற்ற வேண்டாம். அதை வச்சு நம்ம அரைச்சிக்குவோம். நம்ம ஓமம் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். அரைப்படுறது ரொம்ப கஷ்டம். நல்லா நாலஞ்சு தடவை விட்டு விட்டு அரைங்க. இப்போ நம்ம ஒரு கடாய், இரும்பு கடாய் தான் வச்சா நல்லாயிருக்கும். இரும்பு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பட்டி போட்டுக்கலாம். அது மூழ்கிற வரையில் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கரையட்டும் கருப்பட்டி. நல்லா கருப்பட்டி கரைஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம வடிகட்டியும் எடுத்தாச்சு. இந்த கல் மண் தூசி இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க ஓமத்தை போ சேர்த்துடலாம். இந்த ஓமிய ஓம லேகியத்தை நம்ம அரைச்சி வச்சு நல்லா செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு கூட வெளியே வச்சாலும் கெடாது. நல்லா நல்லெண்ணெய் போட்டு கிளற போகிறோம். அதனால் கிளற கெட்டு கெட்டு போக சான்ஸே இல்லை. இதை நம்ம சாப்பிட்ட பிறகு ஒவ்வொரு உருண்டை எடுத்து குழந்தை பிறந்தவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, ஜீரணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா நல்லா ஜீரண சக்தி கொடுக்கும். கால் வலி முட்டு வலி இருக்கவங்களுக்கு கூட குணமாகும். நல்ல மணமாகவும் இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. நம்ம செஞ்சு வச்சு ஒரு நல்ல கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த சிம்மில் வச்சுக்கலாம், பொங்கும். நல்லா சிம்மில் வச்சுட்டு மெல்ல மெதுவாக கிளறுங்க. நல்லா கிளறப்பவே நல்ல மணம் வருது. இதே மாதிரி சுக்கு லேகியம் செய்யலாம். அது இன்னொரு தடவை வீடியோ போடுறேன் நான் உங்களுக்கு. ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இனிப்பு தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி ஆகிட்டு வருது பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். சிலவங்க நெய் சேர்ப்பாங்க. நெய் பதிலாக நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லது. நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லது. நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா திரண்டு வரும். அப்போ நம்ம எடுத்துடலாம். ஒரு நூறு எண்ணெய் நூறு எண்ணெய் பிடிக்கும் எப்படியும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்குங்க. பாருங்க, ஒரு நூறு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா லேகியம் மாதிரி சூப்பராக அல்வா மாதிரி வந்துருச்சு பாருங்க. நல்லா திரண்டு வந்துருச்சு. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே இந்த மருத்துவம் செய்யலாம். நல்லா செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. நல்லா ரத்தத்தெல்லாம் சுத்தப்படுத்தும். அஜீரண கோளாறு இருக்காது. நல்லா உடம்பு மெலியன்னா கூட, உடம்பு கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க உடம்பு கொஞ்சம் மெலியன்னா கூட இதை டெய்லி ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டாவே உடம்பு நல்லா மெலிஞ்சிரும். வாயில் உள்ள புண்ணு, குடல் உள்ள புண்ணு எல்லாம் செரிமானத்துக்கு இல்லாத செரிமானம் இல்லாத இதுக்கெல்லாம் சரியாக இருக்கும்.
நல்லா பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த எண்ணெய் ஃபுல்லாக நம்ம போட்ட எண்ணெய்லாம் கக்குது பாருங்கள். இதோட நம்ம நிப்பாட்டிடலாம். இன்னும் எண்ணெய் உரியாது. அந்த ஸ்டேஜ் தான் நல்லா கரெக்டான பதம் நமக்கு. இதை நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சு ஒரு கண்டெய்னரில் போட்டுக்கலாம். சூப்பரான ஓம லேகியம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய் புண்ணு, வாய்வு கோளாறு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க மூணு வயசு ரெண்டு வயசுலேருந்து இந்த லேகியத்தை கொடுத்து பழக்கலாம். வெளியெல்லாம் டூ டாய்லெட் போகாமல் பிள்ளைங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. அதுக்கெல்லாம் இந்த லேகியம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இதை நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். நாட்டு மருந்துகள்லாம் நல்லா நிறைய விலையில விற்கிறாங்க. இது நம்ம ஓமத்தை ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற போட்டுட்டு மிக்சியில் அரைச்சிட்டு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இந்த லேகியத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. இந்த லேகியம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.